வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
ஞானாற்றுப்படையினுடைய வகுப்பறையில் தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கோம். சப்த நிசப்தம், புரியுதுங்களா?
சப்த நிசப்தம்.
அற்புதமான சப்த நிசப்தம்.
புரியுது.
இன்றைக்கு ஞானாற்றுப்படையினுடைய ஹார்ட் பீட், அதாவது மைய பகுதிக்கு வந்திருக்கோம். காணிக்கை வைத்தோம். அந்த காணிக்கை வைத்தால் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏற்றுக்கொள்ளக்கூடிய காணிக்கை என்று சொல்லக்கூடிய தற்சுதந்திரத்தையும் அவன் நிராகரித்து நமக்கான தேர்வை நான், தான், அவன் என்ற எல்லை கழன்று அவன் என்ற எல்லையில் நமக்கான தேர்வை அவன் எப்பொழுது எழுதுவான், எப்படி எழுதுவான் என்ற எல்லா நிகழ்வுகளும் தேர்வுதான் என்று உணர்வதற்கே தான் என்ற எல்லைக்கு வர வேண்டும் என்ற செய்திகளை எல்லாம் ஞானாற்றுப்படையினுடைய ஒவ்வொரு விருத்தத்தின் வழியாக நாம் இந்த உலகத்திற்கும், இதில் ஒரு முக்கியமான ரகசியம் என்னன்னா, இது உலகத்திற்கு புரிதல், உலகத்திற்கு புரிய வேண்டும் என்பதை விட இதை வாசித்து கொண்டும் ஓதிக்கொண்டும் நாடி நரம்பு உதிரம் ரத்தமெல்லாம் நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா, முதலில் இது நமக்கு புரிய வேண்டும். நாம் அவன் நமக்கு வைக்கும் தேர்விலிருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொள்வதற்காகத்தான் இந்த பயிற்சிகளும் முயற்சிகளும். ஏனென்றால் நாமே இன்னும் வெற்றி பெறவில்லை. நான், தான், அவன் என்ற எல்லைக்கு நாம் வருகின்ற வரை இந்த தேர்வு நமக்கும் வைக்கப்படும், அதாவது எனக்கும் வைக்கப்படும், உங்களுக்கும் வைக்கப்படும். அந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் இந்த பயணத்தை தொடங்குவோம். இப்போ நாம் வந்திருக்கிற எல்லை என்னவென்றால் கழிமுகத்வாரம். கழிமுக துவாரம்.
கழிமுகத்வாரம்.
கழிமுகத்வாரம்னா என்ன? புறத்தில் இந்த ஆறுகளெல்லாம் ஓடி வரும். புறப்பட்ட இடத்திலிருந்து ஊர், நகரம், நாடு, சிலவற்றை செழிக்க வைத்து சிலவற்றை அழித்து ஓடி வந்து சக்கைகளும் குப்பைகளும் அழுக்குகளும் கருப்பு நிறத்தில் ஓடி வந்து இந்த கடல் புறத்தில் நிற்கும் பார்த்தீங்களா? அந்த கடலோடு கலக்கின்ற போது அந்த கழிமுக துவாரத்தில் அந்த குப்பைகளெல்லாம் வடிகட்டி சமன்படுத்தி தன்னோடு சேர்த்து கொள்ளக்கூடிய அந்த அற்புதமான அந்த மைய பகுதிக்கு பேர் தான் கழிமுகத்வாரம்.
கழிமுகத்வாரம்.
இந்த ஞான தேர்வு நம்ம எங்கே அழைத்து வரோம்னு சொன்ன கழிமுகத்வாரம். புறத்தில் கழிமுகத்வாரம், அகத்தில் கழிமுகத்வாரம் என்றால் என்ன என்பதை பற்றி இந்த விருத்தங்கள் வழியாக பார்ப்போம். சரியாம்மா?
சரிங்க ஐயா.
இன்றைக்கான விருத்தத்தை வாசிப்போமா?
வாசி.
ஞானாற்றுப்படையினுடைய மையப்பகுதி கழிமுகத்வாரத்தின் முதல் விருத்தம். அறிவனல் பெருக்கி பெருக்கி அறிவிலே நுட்பம் கண்டு செறிவுற்று நானே என்னும் சிறப்புற்று திகழும் ஒன்றன் நெறியாண்மை திறத்தை பார்த்தால் நீ கற்று பெற்று கொண்ட அறிவாற்றல் சுதந்திரம்தான் அருளாற்றல் தடுக்கும் தடையே. அறிவனல் பெருக்கி எத்தனை ஸ்கில்டு நாம், எவ்வளவு மிகச்சிறந்த பாடல், மிகச்சிறந்த பாடகன், மிகச்சிறந்த இசையமைப்பாளர், மிகச்சிறந்த நடிகன், மிகச்சிறந்த தொழில்நுட்ப கலைஞன், இதோ நம்மை புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறாரே மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளர் அல்லது மிகச்சிறந்த வில்வித்தைக்காரர், ஆகச் சிறந்த என்று நீ எதையெல்லாம் சொல்லுகின்றாயோ அதனாலெல்லாம் உனக்கு ஆணவம் தானே மகனே வருகிறது. அறிவனல் பெருக்கி பெருக்கி அறிவிலே நுட்பம் கண்டு பாருங்க, ஒரு தங்கத்தை எடுத்து ஒரு காது, அந்த காது கம்மலுக்குள்ள ஒரு மகாலட்சுமியை செதுக்கிறான, எவ்வளவு பெரிய நுட்பம், நகாஸ் வேலைன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு நுட்பமா செய்யக்கூடிய அவனுக்கு அப்போ ஒரு இசை, பாடல்கள் எழுதுதல், இப்படி நீ எந்த கலைகளில் சிறந்தவனாக, ஆகச்சிறந்த முதல் மனிதனாக இருந்தால் கூட 64 கலைகளும் அறிவனலால் பெருக்கி.
பெருக்கி பெருக்கி நீ கற்றுக்கொண்டவை.
அப்ப அந்த ஆறுகள் ஓடி ஓடி, நம்ம பார்க்கற ஆறுகள் ஓடுது ஓடுதுன்றோம், ஆனா ஓடி ஓடி என்னத்தை சேர்த்துக்குது?
அழுக்கு தான் சேர்க்குது, குப்பை
அழுக்கையும் குப்பையும் சேர்த்துக்குது. அது மாதிரி நீ பெருக்கி பெருக்கி குப்பையை சேர்த்து வைத்து கர்மத்தை சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறாய் மகனே, ஆணவத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய்.
நான் கர்மத்தை தான் சேர்த்துக்கிட்டே.
அந்த அறிவாற்றல் தான் என்னுடைய, அதாவது அந்த இருப்பினுடைய அருளாற்றலை தடுத்து கொண்டிருக்கிறது என்பதை மிக தெளிவாக, மிக அழகாக, மிக நுட்பமாக ஒரு செந்தமிழ் மணக்கின்ற ஒரு அழகான விருத்தமாக இந்த கழிமுகத்வாரம் சொல்லியிருக்கிறது. இப்போ நீங்க நாம சொல்லணும்.
அதுதான் நீங்களே சொல்லிட்டீங்களா ஐயா. கர்மங்களை வந்து நம்ம பெருக்கிக்கிட்டு தான் போகிறோம். அறிவை கொண்டு நமக்கு ஒன்று கிடச்சதுன்னா அதை ரொம்ப அதிகப்படுத்தி நானே சிறந்த ஒரு குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி குடும்பம் நடத்துகிறவங்க யார் இருக்காங்க, நான் தான் சிறந்த அப்பா, நான் சொல்கிறது நீ கேளுன்ற மாதிரி பிள்ளைங்களை வளர்க்குறது, பெரிய நிலைகளை தொழிலதிபர்கள் எல்லாமே இந்த அறிவுகள் என்ன கொடுக்குதுன்னா கர்மங்களை தான் சேர்த்துக்கிறோம். நம்ம திரும்ப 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 கர்மத்தை கொண்டு கர்மம் வளர்த்துக்கிட்டே தான் போறோம் அப்படிங்கிறது தான் இந்த விருத்தம் ரொம்ப அழகா சொல்லுது, ரொம்ப அருமையா சொல்லுதுங்க ஐயா.
அற்புதம் அற்புதம் அற்புதம். உங்களுடைய புரிதலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
இந்த கர்மத்தை கொண்டு கர்மத்தை வளர்க்காமல் அந்த கர்மத்தை கொண்டு கர்மத்தை அழிக்கக்கூடிய சூத்திரத்தை சொல்வதுதான் கழிமுகத்வாரம் என்று சொல்லக்கூடிய ஞானாற்றுப்படையினுடைய இந்த வகுப்பறை. நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம்? சப்த நிசப்தம். ஓகேவாம்மா?
சரிங்க ஐயா.
இந்த கழிமுகத்வாரத்தினுடைய அடுத்த விருத்தத்தை நாளைய மகா சத்சங்கத்தில் இந்த வகுப்பறையில் மீண்டும் சந்திப்போம். நன்றிகளும் வணக்கங்களும்.
நன்றிகள் ஐயா, நன்றி.